ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீராவும் பூமியும் சந்திராவை ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்த அபூர்வாவுக்கு செம்ம கோவம் வருது. யாரை கேட்டு இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? இவருக்கு ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் மாதிரி வீட்டில் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ பூமி சொல்கிறாங்க, இவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு யாரை கேட்கணும், நான் தான் இவரை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அபூர்வா கோவத்தில் பூமியை அடிச்சிடுறாங்க. அப்போ கேபி வந்து சொல்கிறாங்க, என்ன அபூர்வா மேடம் மறந்துட்டீங்களா? பூமி இப்போ வேற பொண்ணு கிடையாது, சந்திராவோட பொண்ணு, அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, இவ எப்படி வேணாலும் நிரூபிச்சிருக்கலாம், ஆனால் என் மாமா வந்து அவரோட வாயால் சொன்னால் மட்டும்தான் இவ அவரோட பொண்ணு அப்படிங்கிறத நான் நம்புவேன், அது வரைக்கும் இவெல்லாம் சந்திராவோட பொண்ணுன்னு சொல்லிட்டு நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, ஹாஸ்பிட்டல் என்ன நடந்தது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அபூர்வா சொல்கிறாங்க, சித்தின்லாம் கூப்பிடாத, நீ எல்லாம் எதுக்குடி என்னை சித்தின்னு கூப்பிட்ற அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கேபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அபூர்வா, நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, அவருக்கு ஹாஸ்பிட்டல் என்ன நடந்துச்சு தெரியுமா? ரெண்டு பேர் அவரை தலகாணியை வச்சு அமுக்கி கொலை பண்ண பார்த்தாங்க. இதை பார்த்த பூமி மீரா ரெண்டு பேருமே இவரை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டிலேயே ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துட்டாங்க. இங்கே வேணா டாக்டர் இருக்காங்க, இவர்கிட்ட வேணா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ அபூர்வா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்காக முன்னாடி என்கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அபூர்வா லூசு மாதிரி கத்திட்டு இருக்காங்க. அப்போ கேபி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அபூர்வா, உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்திரா மேலே உரிமை இருக்கோ அதே அளவுக்கு பூமிக்கு அப்பான்ற உரிமை நிறையாவே இருக்கு, அதனால பூமியை இனிமேட்டு தடுக்க யாராலேயும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம பூமி சந்திராவை பார்த்தா அழுதுட்டு இருக்காங்க. எப்பப்பா நீங்க சரியாகி வருவீங்க, உங்க பொண்ணு தானா அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரிஞ்சாலும் உங்களுக்கு இன்னும் தெரியாம இருக்கே, அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க வந்து நான் தான் உங்க பொண்ணு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க எவ்வளோ சந்தோஷப்படுவீங்கன்னு நான் பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி வச்சு அவரை தொடச்சி விட்டுட்டு இருக்காங்க. அப்போ நட்சத்திரா வராங்க. என்னம்மா பூமி, உன்னோட ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டியா? இதெல்லாம் நீ சொத்துக்காக தானே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்றாங்க, இங்க பாரு, உன்ன மாதிரி கேவலமான புத்திலாம் எனக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஒரு வகையில இதுவும் நல்லதுதான். ககனுக்கு சந்திராவோட பொண்ணுனாலே பிடிக்காது. அப்போ நீ சந்திராவோட பொண்ணுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் உன்னைய கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரு, ககன் மாமா எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்றாங்க, உனக்கு வெக்கமா இல்லை இப்படி பேசுறதுக்கு? அவரு மிஞ்சி மிஞ்சி போனா உன்கிட்ட என்ன பேசியிருப்பாரு சொல்லு, சீ போ அப்படின்றத தவிர உன்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை அவர் பேசியிருப்பாரா? உன்னை கண்டாலே அவர் எரிஞ்சுதான் விழுவாரு, அவர் எப்படி நீ கல்யாணம் பண்ணிப்ப அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு நட்சத்திரா சொல்றாங்க, எங்க அம்மாவோட சப்போர்ட் எனக்கு இருக்கு, அதனால நான் ககன் மாமாவை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பூமிக்கு செம்ம கோவம் வருது. அதெல்லாம் உன் கனவுல கூட நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்ட நட்சத்திரா வந்து பூமி அடிக்க போயிடுறாங்க. அப்போ நம்ம பூமி வந்து நட்சத்திராவோட கையை பிடிச்சிடுறாங்க.
என்ன தைரியம் இருந்தா என்னையவே அடிக்க வருவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, இங்க பாருமா நட்சத்திரா, இனிமேட்டு நீயும் பூமியும் அக்கா தங்கச்சி மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட நட்சத்திரா வந்து சொல்றாங்க, ஆமா இவெல்லாம் எனக்கு அக்காவா அப்படிங்கிற மாதிரி மூஞ்ச வச்சுட்டு முறைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ பூமி சொல்றாங்க, இங்க பாரு ககன் எனக்கு தான், நான் தான் ககனை கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம கேபிக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வருது. அதுல கோயிலில் சீதை ராமன் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், நீங்கள் எல்லாமே உங்கள் குடும்பத்தோட வந்து கலந்துக்கோங்க, அப்பதான் உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையே தீரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கேபியும் சரி நாங்கள் குடும்பத்தோட வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இந்த விஷயத்தை அப்படியே சாரதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சாரதா, சீதை ராமன் கல்யாணத்துக்கு நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோட போகிறோம், நீங்களும் அப்படியே உங்கள் குடும்பத்தோட வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். சீதை ராமன் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கிற நேரத்தில் ககன் பூமி ரெண்டு பேருக்குமே நம்ம யாருக்கும் தெரியாமல் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு கேபி சொல்கிறாங்க, இதை தவிர நம்மளுக்கு வேற வழியே தெரியல, நம்ம எப்படியாவது பூமி ககன் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சாதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதாவும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறாங்க, எப்படியோ நம்ம பையனுக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோயில் திருவிழாக்கு ரொம்பவே ஹாப்பியாக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு கேபி ஃபேமிலி ஒரு பக்கம் வர, இந்த சைடு நம்ம சாரதா ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ நம்ம பூமி வந்து பலூன் ஷூட் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஷூட் பண்ணுறதுனே தெரியல. அப்போ நட்சத்திரா வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு பூமி, உன்னால எந்த பலூனையுமே ஷூட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பூமியும் நான் ஷூட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணுறாங்க. அவங்க ஷூட் பண்ண பலூன் எதுவுமே உடையலை. அப்போ நட்சத்திரா வந்து சொல்கிறாங்க, இப்போ பாரு நான் எப்படி ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு கன்னை வாங்கி ஷூட் பண்ணுறாங்க. அவங்க எல்லா பலூனுமே உடைச்சிடுறாங்க. இதை பார்த்த பூமி வந்து அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாங்க. நம்ம ககன் இந்த விஷயத்தெல்லாம் தூரத்துலேருந்து பார்த்துட்டே இருக்காரு. நம்ம பூமி அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பூமி கிட்ட சொல்கிறாங்க, பூமி எதுக்காக நீ இப்படி நிற்கிற, உன்னால முடியும், கண்டிப்பாக நீ எல்லா பலூனையும் ஷூட் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் வந்து கன்னை வாங்கி பூமி கையை பிடிச்சி பலூன் ஷூட் பண்ண சொல்லி தராரு. அப்போ ககனையே பூமி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ககன் சொல்லுவாரு, இங்க பாரு பூமி, என்னைய பார்க்காத பலூனை நேராக பாரு அப்படின்னு சொல்ல, நம்ம பூமியும் பலூனை நேராக பார்த்தா அப்படியே ஷூட் பண்ணிடுவாங்க. அப்போ ககன் சொல்லுவாங்க, இப்போ நீயே ஷூட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நம்ம பூமி வந்து ககன் பக்கத்துல நிற்கிறாருல, அதனால தைரியமா எல்லா பலூனையுமே ஷூட் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம பூமி வந்து நட்சத்திராவை பார்த்து சொல்லுவாங்க, எங்க பாத்தியா எனக்கு சப்போர்ட் பண்ண யார் வந்திருக்கான்னு சொல்லிட்டு, இவர் இருந்தாலே போதும் நான் எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு நம்ம தெலுங்கு சந்தியா ரகத்தில் நடிக்கிற ரகுராமோட பொண்ணு வருவாங்க. அப்போ பூமி கிட்ட சொல்லுவாங்க, வா பூமி நம்ம ரங்கராட்னம் சுற்றலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ பூமி வந்து ககனியை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஓஹோ ஒரு வேளை இவர் வந்தாதான் நீ வருவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமோட பொண்ணு புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ போயிட்டு அவங்களோட ஹஸ்பண்டை கூட்டிட்டு வருவாங்க, எப்படியாவது நீ ககனை இந்த ரங்கராட்னத்துல உட்கார வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை கேட்ட அவரும் ககன் வாங்க நம்ம ரெண்டு பேருமே ரங்கராட்னம் சுட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ககனை இழுத்து கூட்டிட்டு போயிடுறாங்க.
அந்த இடத்துல ரங்கராட்டினத்தில் ஃபர்ஸ்ட் ககனை உட்கார வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம பூமியை வலுக்கட்டாயமாக இழுத்து ககன் பக்கத்தில் உட்கார வச்சிருவாங்க. இப்போ பூமி ககன் ரெண்டு பேருமே ஒன்றா தான் ரங்கராட்டினம் சுத்த போகிறாங்க. அப்போ ரகுராமோட பொண்ணு சொல்லுவாங்க, அண்ணா கொஞ்சம் ஸ்பீடாக சுத்துங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆரம்பத்தில் ஸ்லோவாக தான் போய்கிட்டு இருக்கோம். அப்புறம் ராட்டினத்தை வந்து ரொம்ப ஸ்பீடாக சுற்றுவாங்க. அப்போ நம்ம பூமி வந்து பயப்படாமல் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் பயந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ககன் வந்து பூமி கிட்ட கேட்பாங்க, என்ன பூமி உனக்கு பயமே இல்லையா, இவ்வளோ ஸ்பீடாக ராட்டினம் சுற்றுது, நீ பயப்படாமல் ஜாலியாக வர அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, நான் எதுக்காக பயப்படணும், அதான் என் பக்கத்தில் நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் இருக்கிற வரைக்கும் நான் எதுக்குமே பயப்பட மாட்டேன், நீங்கள் என் பக்கத்தில் இருந்தாலே போதும், நான் எல்லாத்தையுமே சூப்பராக ஹேண்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. அப்போ ககனை பார்த்து பூமி வந்து சொல்கிறாங்க, என்ன ககன் ரொம்ப யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா, நீங்கள் என் கூட எப்போயுமே லைஃப்பில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் எதுக்குமே பயப்படாமல் ஜாலியாக என்னோட லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பேன், கடைசி வரைக்கும் இப்படியே என் கூட லைஃப் லாங் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி வந்து ககன் கையை பிடிச்சி தோளில் சாஞ்சிக்கிறாங்க. இதை பார்த்த ககனுக்கு வந்து சந்தோஷமும் சந்தோஷம் தாங்க முடியல. இருந்தாலும் அவங்க மனசுல இருக்கிற லவ்வை வெளிக்காட்ட முடியாம அப்படியே தவிச்சுக்கிட்டு இருக்காரு ககன். என்னதான் பூமி மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாலும் பூமி சொல்ற பேச்செல்லாம் கேட்டுட்டு நம்ம ககன் அப்படியே மெய் மறந்து போயிட்டு நிக்கிறாரு. பூமி, உன் மனசுல நான் இந்த அளவுக்கு ஆழமா இருக்கேனா, ஆனா என்ன பண்றது, நீ சந்திராவோட பொண்ணா இருக்கியே, நீ என்னைக்கு சந்திராவோட பொண்ணு அப்படின்னு தெரிய வந்துச்சோ அப்பல இருந்தே உன்கிட்ட விலகணும் தான் நினைக்கிறேன், ஆனா நீ என்னைய நெருங்கி நெருங்கி வர அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து பூமியை பார்த்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ பூமி நம்ம பக்கத்துல இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ககனும் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு ராட்டினத்துல ஜாலியா ரெண்டு பேருமே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நட்சத்திராவுக்கு அப்படியே கோவம் தாங்க முடியல. ஏன்னா ஏற்கனவே பலூன் ஷூட்ல நம்ம ககன் தான் பூமி கையை பிடிச்சி பலூன் ஷூட் எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ பார்த்தா ராட்டினத்துல ரெண்டு பேருமே ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நட்சத்திராக்கு தலையே வெடிச்சிரும் போல. நட்சத்திரா ரொம்ப டென்ஷன்ல இருக்க. அப்போ அபூர்வாவோட சித்தி வந்து நட்சத்திரா கிட்ட சொல்றாங்க, என்னம்மா எதுக்காக இவ்வளோ டென்ஷனா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ நட்சத்திரா சொல்றாங்க, இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, அங்க பாருங்க ககன் பூமி ரெண்டு பேருமே ஆடுற ஆட்டத்தை என்னால பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அபூர்வாவோட சித்தி சொல்றாங்க, என்ன பண்றது, பூமி உஷாரா இருக்கா, நீ வந்து வீட்டிலேயே கிடக்குற, அதனாலதான் உன்னால ககன் கிட்ட இப்படி நெருங்கி பழக முடியல, ஆனா அவளை பாத்தியா ஷாப்பிங் எங்கெங்கேயோ போயிட்டு அவன் கூட நல்லா ஊரை சுத்திக்கிட்டு இருக்கா, இது உனக்கு பார்க்க கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஆனா என்ன பண்றது நட்சத்திரா, ரியாலிட்டி எதுவோ அதை நம்ம ஏத்துக்கிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு நம்ம நட்சத்திரா வந்து பயங்கர கோவத்தோட போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நட்சத்திரா வந்து எப்படியாவது பூமிக்காக ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.